தொடர்ந்து இரா லோகாம்பாள் ராமசாமி, பட்டுவர்த் பினாங்கிலிருந்து இந்த கடிதம் வந்திருக்கின்றது. அன்புள்ள ஆசிரியருக்கு, மனிதரின் அறிவு கண்களை திறந்து அறிவாற்றலையும் ஆற்றலையும் வெளிக்கொணர கை கொடுப்பவர் ஆசிரியர்கள். என்னை செதுக்கி என்னுள் பொதிந்திருந்த ஆக்க உணர்வுகளை வெளிக்கொணர்ந்து அவை செயலாக்கம் பெற எனக்கு உதவியவர் எனது ஆசிரியர் திருமதி ஃபேரா என்பவர். ஆரம்ப கல்வியை தமிழ் பள்ளியில் கற்ற நான் இடைநிலைப் பள்ளியில் எனது கல்வியை கிடா மாநிலத்தில் சுங்கைப்பட்டாணியில் உள்ள கான்வென்ட் இடைநிலைப் பள்ளியில் பயிலச் சென்றேன். மற்ற மாணவிகள் அனைவரும் தங்களின் ஆரம்ப கல்வியை ஆங்கில பள்ளியில், அப்போது தமிழ், சீன, மலாய், ஆங்கிலம் என தனித்தனியாக இயங்கின, பயின்றவர்கள். எனக்கோ ஆங்கிலம் சரளமாக பேச முடியவில்லை. தடுமாறி நின்ற என் நிலையைக் கண்டு ஊன்றுகோலாய் நின்றார் என் ஆசிரியர் திருமதி ஃபேரா. கனிவு நிறைந்த முகம், பொறுமையின் சிகரமாய் திகழ்ந்த இவரின் பூர்வீகம் கேரளா மாநிலமாகும். ஏழை மாணவர்களுக்கு இலவசமாகவே பிரத்யேக வகுப்புகள் நடத்தி அவர்கள் சிறந்த புள்ளிகள் பெற தோள் கொடுத்தார். சில மாணவிகளை தன் இல்லத்திலேயே தங்கி படிக்கவும் வசதிகள் செய்தருளினார். இவரின் அறிவியல், கணிதம் போதிக்கும் ஆற்றலை நான் மெய்மறந்து ரசிப்பேன். இவர் மாணவருக்கு அடிக்கடி கூறும் வாக்கியம் இன்னும் என் கண்முன் நிழலாடுகிறது. "Work hard and you will get the sweet fruit" என்பதுதான் அது. குறைந்த புள்ளிகள் பெற்று சோர்வடையும் போதெல்லாம் இவரின் இத்தாரக மந்திரம் என் மனக்கண் முன் தோன்றி நிற்கும். ஆசிரியராக நான் உருவாக என்னை செதுக்கியவர்களில் முதன்மையானவர் என் ஆசிரியர். இவருக்கு தற்போது 88 வயதாகிறது. சில ஆண்டுகளுக்கு முன் இவரை சென்று கண்டபோது என் கண்கள் குளமாகின. ஆனந்த கண்ணீருடன் அவருடன் அளவலாவினேன். எனக்கு தற்போது 70 வயதாகிறது. எனது மாணவர் எண்ணற்றவர். இருப்பினும் எனது குருவை மறவாது நினைவு கூறுவதை நான் பெருமையடைகிறேன். ஏணிப்படியாய் நின்று நம்மை ஏற்றிவிட்ட குருவை மறவாது நினைப்பவருக்கு குருவின் ஆசியும் அருளும் என்றும் கிட்டும். என் குரு தன் இறுதி காலம் வரை நோய் நொடியின்றி வாழ நான் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி. லோகாம்பாள் அவர்கள் இந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார். ரொம்ப அழகா இருக்கு. அவங்களுடைய ஆசிரியருடைய எடுத்துக்கொண்ட புகைப்படத்தோடு அனுப்பியிருக்காங்க. நன்றி.